Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் இப்பொழுது தேர்தல் களம் மீண்டும் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மொத்தம் 64 வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த வேட்பு மனுக்களின் பரிசீலனை வந்து நேற்று நடைபெற்றுச்சு. இதில் 29 வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டன. மீதியுள்ள வேட்பு மனுக்கள் வந்து தேர்தல் ஆணையத்தினால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இங்க வந்து திமுகவா அதிமுகவா என்ற நிலை மாறி திமுகவா இல்லை நாம் தமிழர் கட்சியா என்று இருமுனை போட்டி வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடக்கூடிய abinaya பக்கம் வந்து எல்லாருடைய கவனமும் சென்று இருக்குது. இது பற்றி பத்திரிகையாளர் சந்திப்பில் abinaya கூறுகையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விக்கிரவாண்டி தொகுதி அவங்களோட சொந்த தொகுதி அப்படிங்கிறதுனால இந்த தொகுதியில என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் நான் வந்து ஆட்சிக்கு வந்தால் இந்த தொகுதியில இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் என்னால எளிதாக தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விக்கிரவாண்டி தொகுதியில் நாதன் கால்வாய் திட்டத்தை செயல்படுத்த என்னென்னலாம் நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி தமிழகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதற்காக நாங்கள் நிறைய மனுக்களும் கொடுத்தோம். ஆனால் வந்து எங்கள் கையில் ஆட்சி இல்லாததுனால எங்களால எந்த ஆக்ஷனும் வந்து ஒழுங்கா எடுக்க முடியல. எங்க கையில ஆட்சி இருந்துச்சு அப்படின்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் நாங்கள் போராடாமல் மனு கொடுக்காமல் எங்களாலேயே சொந்தமா வந்து தீர்வு அதற்கு காண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு முறை வந்து எங்களுக்கு வாக்களிங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்ற பிறகு சந்திக்க போகும் முதல் தேர்தல் அது. இப்போ அங்க கேண்டிடேட்டா நிக்கக்கூடிய எல்லாருமே வந்து இதற்கு முன்னாடியும் அங்க வந்து சட்டமன்ற உறுப்பினரா இருந்திருக்காங்க. ஆனா அதனால எந்த மாற்றமும் வரல. இந்த ஒரே ஒரு வாட்டி மாற்றி வந்து எங்களுக்கு வாக்களிங்கள், எங்களுக்கு வாக்களித்து எங்க கையில ஒரு முறை வந்து அதிகாரத்தை கொடுத்து பாருங்க, அப்பதான் நாங்க என்ன செய்வோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இப்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சி வந்து டாஸ்மார்க் மூலம் வந்து ஆதாரத்தை தேடக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கிறது. ஆனால் வந்து எங்களோட ஆட்சி வந்து கண்டிப்பா அப்படி இருக்காது. நான் விக்கிரவாண்டி தொகுதிக்கு சட்டமன்ற உறுப்பினராக வந்தா இங்க இருக்கிற டாஸ்மார்க் மூடுறதுக்கு என்னால என்னென்ன அந்த நடவடிக்கைகள் எல்லாம் எடுப்பேன். இப்போது விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து நிறைய பேர் இழந்திருக்காங்க. இதனால் நிறைய பெண்கள் வந்து தாலியை இழந்திருக்காங்க. நான் இந்த தொகுதிக்கு சட்டமன்ற உறுப்பினராக வந்தா இங்க இருக்கிற கள்ளச்சாராயத்தை எல்லாம் வந்து ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அபிநயாவுக்கு ஆதரவா பேச seeman அவர்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்பொழுது வந்து நாங்கள் வந்து தமிழகத்துல வந்து மூன்றாவது பெரிய கட்சியா உருவெடுத்திருக்கோம். எங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகள், அதாவது திமுக அதிமுக, இந்த இரண்டு கட்சிகளுமே திமுகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திமுக அண்ணா அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட கட்சி. அதன் பிறகு அதை வந்து கலைஞர் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அதன் பிறகு stalin. இப்பொழுது வந்து இது வந்து ஒரு வாரிசு அரசியலாக மாறிவிட்டது. அதே போல அதிமுகவை எடுத்துக்கொண்டா அது வந்து எம்ஜிஆர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட கட்சி. அதற்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் வந்து அந்த கட்சியை பாதுகாத்தாங்க. அதுக்கப்புறம் சசிகலாவிடம் சென்றது. அவர்கள் வந்து பழனிசாமிக்கு ஒப்படைத்தார்கள். பாஜகவும் அதே போலதான், அது வந்து அண்ணாமலை அவர்களுடைய கட்சி இல்லை, அதுவும் பல தலைமுறைகளாக இருந்த கட்சி. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து அப்படிப்பட்ட கட்சி இல்லை, மக்களுக்காக மக்களிடம் இருந்தே பிறந்த கட்சி. அதனால இந்த முறை வந்து வழக்கமான ஒரு தேர்தலா இல்லாம இதை வந்து ஒரு வரலாற்று தேர்தலா மாற்றுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. இந்த முறை நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில அடுத்த மாதம் 10ஆம் தேதி விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. இந்த முறை நாம் தமிழர் கட்சி தன்னுடைய முதல் வெற்றியை வந்து பதிவு செய்யுமா, பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.